இந்த ரூட்டும் பார்த்தீங்கன்னாலும் ரொம்ப வருஷம் கழிச்சு வர தொப்பூர் ரிசர்வ் ஃபாரஸ்ட். ஃபுட்டு போட்டோன்னா அதுங்க வந்து ரோட்டில் வந்து நின்று அடிபட்டுரும். அந்த சத்தம்
Go slow. Go slowly.
ரொம்ப ஆபத்தான டேர்னிங் இதுதான் மக்களே. ஒன்றும் அந்த அளவுக்கு டெம்பரேச்சர் இல்லை, ஏன்னா நம்ம மெயினாக கியரில் வந்திருக்கோம். ஏய், எவ்வளோ உயரமாக இருக்கு பாருங்களேன் அந்த மலை. நைட் டைமில் வந்திருந்தா கண்டிப்பாக மிஸ் பண்ணியிருப்போம். அடா அடா அடா, இந்த மாதிரி ரூட்டில் Travel பண்ண மக்களே. Welcome back to the channel guys. மக்களே, இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா தருமபுரிக்கு ஒரு 30 கிலோமீட்டர் முன்னாடி நிற்கிறேன். Chennai யிலேருந்து ஹைதராபாத் போயிட்டு ஹைதராபாத்தில் லோடு ஏற்றிக்கிட்டு கொச்சின் ஹார்பர் போயிட்டுருக்கோம். அங்கங்கே 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் பிரேக் எடுத்து போயிட்டுருக்கோம் மக்களே. ஏன்னா நம்ம கூட வந்த வண்டி ஒன்று பிரேக் டவுன் ஆகி போச்சு. அதை இன்ஜின் வேலை பார்க்கறதுக்கே 2 நாள் டைம் ஆகி போச்சு. அந்த நாள் இப்போ எங்களை சீக்கிரம் வா வான்றாங்க. முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக போயிட்டுருக்கேன். சரி ரைட்டு வாங்க, இங்கேருந்து தருமபுரி, சேலம், கோயம்புத்தூர் அப்படி போய் போக போகிறோம். பின்னாடி ஒரு டீ கடை இருக்குது, போயிட்டு ஒரு டீ சாப்பிட்டு இங்கேருந்து கிளம்பலாம் வாங்க. இதான் மக்களை ஓரங்கட்டி நிப்பாட்டிட்டு ஒரு 1.5 மணி நேரம் சின்ன பிரேக். பாருங்க, எல்லா பொருளும் இருக்கும் பாருங்க. ஸ்நாக்ஸு. டீ கடையில் தான் யாருமே இல்லை. பாருங்க, பேர் சும்மா டப்பாவில் இருக்கா. இது ரஸ்க்கு, சோம்பு பொடி, ஓரியோ பிஸ்கெட்டு, ரஸ்க்கு, என்னென்ன வேணுமோ எல்லாம் இருக்குது பாருங்க. அங்கே பாருங்க, டப்பாவில் இருக்குது பிஸ்கெட்டு, நம்ம பர்ஃபி ஐட்டம். நல்லா இருக்குல்ல பார்க்குறதுக்கு. இந்த லைனில் நீங்கள் எங்கே பார்த்தாலும் கடைங்க இந்த மாதிரி தான் இருக்கும். டீ கடைக்கு தான் இன்னும் யாருமே வரல. டீ குடிச்சிட்டு கிளம்பலாம். மக்களே, ஒட்டகம் வருது பாருங்க. நம்ம ஊர்லேயே ஒட்டகம் வச்சுட்டு வராங்க. இது ஒட்டக பால் யாருன்னா கேட்பாங்களா அதுக்காக, இல்லை சவாரி பண்ணுற மாதிரியா தெரில. ரோட்டு ஓரத்தில் இவ்வளோ பெரிய ஒட்டகம் நடந்து போயிட்டுருக்கு.
டீ குடிச்சிட்டு கிளம்பியாச்சு மக்களே. டைம் பார்த்தீங்கன்னா 1 மணி ஆகுது, மதியம் 1 மணி. கிளைமேட் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, லைட்டாக தூறலும் இந்த இடமும் பார்க்குறதுக்கு அருமையாக இருக்குது. இந்த ரூட்டில் வந்து பல வருஷம் ஆகுது மக்களே. இது என்ன காவல் சோதனை சாவடி, தர்மபுரி. கொச்சின் ஹார்பருக்கு தான் நான் ஃபஸ்ட் டைமாக போக போகிறேன். அதே சமயம் இந்த ரூட்டும் பார்த்தீங்கன்னாலும் ரொம்ப வருஷம் கழிச்சு வர மக்களே. ஹைதராபாத்தில் லோடு ஏற்றிட்டு வந்ததுலேருந்து சரியான ரெஸ்டே இல்லை மக்களே. இந்த வண்டி எப்போ ரிப்பேர் ஆச்சோ அதுலேருந்து ரெஸ்டே இல்லை. அதுக்கு அலைச்சல், அப்புறம் மறுபடியும் Travel, முடியல என்னால். உடம்பு கண்ணெல்லாம் எரியுது ஒரு பக்கம், இருந்தாலும் மூஞ்சி கழுவி கொஞ்ச நேரம் சின்ன சின்னதாக பிரேக் எடுத்து போய்கிட்டே இருக்கேன். ஆனால் இந்த லொக்கேஷனை பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்குது. வாய்ப்பு இந்த மாதிரி நேரத்தில் வந்து நம்மளுக்கு பகலில் போகிற வாய்ப்பு கிடைச்சிதான்னு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா நைட்டில் போயிருந்தால் சுத்தமாக வேஸ்ட்டு மக்களே. இந்த ரூட்டை பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். ஆனால் நைட் டைமில் போயிருந்தால் மொத்தமும் வேஸ்ட் ஆகிருக்கும். நல்ல வேலை மக்களே. நம்ம சேனலுக்கு யாருனா புதுசாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணு மக்களே. அப்படியே அந்த Video எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். தர்மபுரி 25, சேலம் இன்னும் 90 கிலோமீட்டர் இருக்குது. தொப்பூரும் ரொம்ப நாள் கழிச்சு போக போகிறேன். எஸ்பெண்டில் பேரிகார்டு வளைச்சு, பேரிகார்டில் வண்டியை வளைக்கும் போது இப்படி அப்படியே லைட்டாக ஆடும். ஆனால் அதுவே ஓவராக ஸ்பீடு போனோன்னா அவ்வளோதான். தர்மபுரி கீழே லெஃப்டில் போக வேண்டியது இருக்குது. நம்ம ஸ்ட்ரைட்டாக சேலம் மதுரை. அந்த கருப்பாக தெரியுது பாருங்க மக்கள், அந்த மலையில் மேகம் முட்டி பாதி மலையே மறைச்சிருக்கு. அப்போ அந்த அளவுக்கு வந்து மலை வந்து உயரமாக இருக்குது. எனக்கு இருக்கிற ஒரே ஒரு என்டர்டைன்மெண்ட் இதுதான். அப்படியே பாட்டு கேட்டு போயிட்டே இருப்போம் மக்களே.
கீழே எவ்வளோ பள்ளமாக இருக்குது பாருங்க. சேலம் 47 வந்தாச்சு மக்களே. தொப்பூர் ரிசர்வ் ஃபாரஸ்ட். இங்கேருந்து ஸ்டார்ட் ஆகுது டவுனு. ஸ்லோவாக தான் போகணும். அங்கங்கே போர்டு வச்சுருக்காங்க, அதாவது அனிமல்ஸுக்கு வந்து ஃபுட்டு கொடுக்காதீங்க. இதை பாருங்க, இது வந்து பேர்டு, பறவைங்களுக்கும் வந்து ஃபுட்டு போடாதீங்கன்னு. ஏன்னா ஃபுட்டு போட்டோன்னா அதுங்க வந்து ரோட்டில் வந்து நின்று அடிபட்டுரும், இறந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் பாருங்க, எல்லா குரங்கும் ரோட்லேயே அலையிறத பாருங்க. இன்னும் மெயினான டவுன் இன்னும் வரல, இன்னும் கொஞ்ச தூரம் போகணும். வந்துட்டோம் மக்களே. இதுக்கப்புறம் தான் வண்டி ரொம்ப ஸ்லோவாக போகணும். அந்த சத்தம் ஆனால் இப்போ கேட்கல, போடல போல. அங்கே மைக்கில் அலௌன்ஸ் பண்ணுறாங்க பாருங்க, மெதுவாக போங்கன்னு. ரெண்டு லைனாக பிரித்து வச்சுருக்காங்க. மலைப்பகுதி ஆரம்பம். பாருங்க, இங்கே ஒரு ஒரு வண்டியாக கொஞ்ச நேரம் கழிச்சு கொஞ்ச நேரம் கழிச்சு வர்றாங்க, டோல் பூத்து மாதிரி. அதாவது ஒரு குறிப்பிட்ட ஒரு 10 செகண்ட் கழித்து அந்த டோல் பூத்து ஓப்பன் ஆகுது. அதுக்கப்புறம் தான் நம்ம போகணும். இந்த எல்லோ கலர் டபுள் லைன் போட்டிருக்காங்க பாருங்க மக்களே. இதுக்கு வந்து எந்த வண்டியும் ஓவர்டேக் பண்ணக்கூடாதுன்னு அர்த்தம். அதாவது லைன் சேஞ்ச் பண்ணக்கூடாது, ஒரே லைனில் ஸ்லோவாக போங்க. டாப் அண்ட் டாப்பு கூட போடலை, நான் டாப்பில் தான் இறங்கிட்டு இருக்கேன். 40ன்றது மேனேஜ் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த சவுண்டு வந்து பாருங்க,
Go slow. Go slow. Go slowly.
ரொம்ப வருஷம் ஆகுது மக்களே. ஆனால் அதில் வந்து எப்படி இருக்குது பாருங்க. இப்போ திடீர்னு நான் வர்றதுக்கு எனக்கே ஒரு புதுசான ஒரு அனுபவம் மாதிரி தான் இருக்குது.
இதான் அந்த ரொம்ப ஆபத்தான டேர்னிங் இதுதான் மக்களே. இதுவும் அந்தாண்ட இருக்கு பாருங்க, அதுவும் தான் ரொம்ப ஆபத்தான டேர்னிங். வண்டி 40 தாண்ட விடலை. மேக்ஸிமம் மொபைலை ஸ்டாண்டில் போட்டு தான் வச்சுருக்கேன், கையில் வச்சில்ல. இறங்கிட்டேன் மக்களே. பாருங்க, லாரி லெஃப்டில் போனதில் லெஃப்டில், ரைட்டில் போனது ரைட்டில், லைன் சேஞ்ச் ஆகாது. ஆனால் அந்த கார் மட்டும் அவங்க இஷ்டத்துக்கு தான் போயிட்டுருக்காங்க. அதை மட்டும் கார் ஓட்டுறவங்க வந்து கொஞ்சம் சேஃபாக ஓட்டுங்க. காருன்னு இல்லை, எல்லா வண்டியுமே சேஃபாக ஓட்டுங்க. இங்கே பார்த்தீங்களா, இதெல்லாம் இங்கே நடந்தது தான். டவுன் இறங்கிட்ட மக்களே. ஒன்றும் அந்தளவுக்கு டெம்பரேச்சர் இல்லை. ஏன்னா நம்ம மெயினாக கியரில் வந்திருக்கோம், ஸ்லோவாகவும் வந்திருக்கோம். அதனால் டெம்பரேச்சரே இல்லை, ஹீட் ஆகலை. ஓகே மக்களே, ஒரு டீ கடை இருக்குது, ஒரு டீ குடிச்சிட்டு போகலாம். ரொம்ப வருஷம் கழிச்சு தொப்பூர் டவுன் இறங்குற மக்களே. வந்திருக்கிறவங்களுக்கு தெரியும் அதோட பதட்டமும் எக்ஸ்பீரியன்ஸும். டீ குடிச்சாச்சு, கிளம்பலாமா? ரோட்லேயே ஆப்போசிட்ல வராங்க டூ வீலரு. இன்னமுமே இது டவுன் தான் மக்களே. ஏய், எவ்வளோ உயரமாக இருக்கு பாருங்களேன் அந்த மலை. லொக்கேஷன் பாருங்க மக்களே, எவ்வளோ அழகாக இருக்கு. எந்த பக்கம் பார்த்தாலும் மலைகள் வந்து அப்படியே செம்மையாக இருக்கு பாருங்க. நைட் டைமில் வந்திருந்தா கண்டிப்பாக மிஸ் பண்ணியிருப்போம் இந்த வீடியோவே. எந்த அளவுக்கு சூப்பராக இருக்கு பாருங்க. லொக்கேஷன் மாதிரியா இருக்குது, ஒரு ட்ரீமில் இருக்க மாதிரி இருக்கு.
இன்னும் சேலம் 34 கிலோமீட்டர் இருக்கு மக்களே. அடா அடா அடா, இந்த மாதிரி ரூட்டில் Travel பண்ண மக்களே, எவ்வளோ வியூ பார்க்குறதுக்கு என்ன அழகாக இருக்குது பாருங்க. சான்ஸே இல்லை. அழகு எந்த அளவுக்கு இருக்குதோ அதே அளவுக்கு ஆபத்தும் இருக்கும். நம்ம தான் பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கணும். மக்களே, இந்த வழியில் யார் வந்திருக்கீங்க கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க, உங்களுக்கு அனுபவம் எப்படி இருந்ததுன்னு. ஆப்போசிட்ல கருப்பாக இருக்க மலையை பாருங்க, தூரத்துலேருந்து பார்க்கும் போதே அவ்வளோ உயரமாக இருக்கு. எந்த அளவுக்கு பெருசாக இருக்கும் மக்களே. நம்ம சேனல்லே போட்டதில் பெஸ்ட்டு வீடியோவும் இதுதான் நான் சொல்லுவேன். அதே சமயம் நேச்சுரல் எந்த அளவுக்கு வந்து இந்த டைமில் கிளைமேட்டில் பார்க்க முடியுமோ அந்த அளவுக்கு பிளேசஸ் இதுதான் நான் சொல்லுவேன் வீடியோன்னு. வந்தாச்சு மக்களே, சேலம், சேலம் சிட்டி கீழே போகணும். நம்ம நேராக போயிட்டு கோயம்புத்தூர் அவுட்ரு ஹைவேஸில் போய் ஏற போகிறோம். மேலே தெரிகிற பைபாஸில் போய் ஏறணும் மக்களே. அதில் ஸ்ட்ரைட்டாக கீழே போனால் நேராக வந்து Chennai. ஒரு வட்டம் அடித்து மேலே அந்த ஹைவேஸில் ஏறணும் மக்களே. நான் வண்டி ஏறுவேனா இன்னுமே.
நான் வந்த ஹைவேஸ். இந்த ரோடும் பார்க்கறதுக்கு நல்ல மலைகள் நிறைந்து அழகாக இருக்கும் மக்களே. மேம்பாலம் வரும்போது மட்டும் ரோடு பெருசாக ஆகி நார்மல் ரோடு வந்தோடனே டபுள் லைனாக மாறிடுது. டைம் பார்த்தீங்கன்னா 4 மணி ஆகுது மக்களே. மதியம் சாப்பிடவே இல்லை. அதாவது காலையிலே பார்த்தீங்கன்னா லெமன் ரைஸ் கொஞ்சோண்டு வாங்கி வச்சுருந்தேன், ஒரு சின்ன பார்சலு. அதான் கொஞ்சம் சாப்பிட போகிறேன். சாப்பிட்டுட்டு இங்கேயே கொஞ்சம் நேரம் ஒரு 1 ஹவர் பிரேக் எடுத்துகிட்டு கிளம்பும் போது கண்டினியூ பண்ணுறேன் காய்ஸ். இந்த வீடியோவை நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.